Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சென்னை மாநகராட்சி புதிய திட்டப்பணிகளை துவங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் ரூபாய் 309 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற 17 புதிய திட்டப்பணிகள் திறப்பு விழா மற்றும் 493 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் 559 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழாவில் பங்கேற்று புதிய திட்டப்பணிகளை திறந்து வைத்து பணி நியமன ஆணைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்வில் தலைமை மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே.என். நேரு அவர்கள் முன்னிலை, மாண்புமிகு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள் மற்றும் ஆணையாளர் குமரகுருபரன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.